Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ரசப்பொடி செய்ய போகிறோம். இந்த ரசப்பொடி நீங்கள் ஒரு தடவை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா குறைஞ்சது 3 மாதத்துக்கு வச்சுக்கலாம், கெட்டு போகாமல் அது பாட்டுக்கு இருக்கும். அதை விட முக்கியமாக இந்த பொடி உங்கள் வீட்டில் ஸ்டாக் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா நீங்கள் 2 நிமிஷத்துலேயே ரசத்தை வச்சு முடிச்சிடலாம். இன்றைக்கி வீடியோவில் இந்த ரசப்பொடிக்கு என்னென்ன சேர்க்கணும், அதை எப்படி பக்குவமாக ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதோட இந்த பொடியை வச்சு எப்படி ரசம் வைக்கணும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்கோம். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா 2 மினிட்ஸ் ரசம். 2 நிமிஷத்தில் ரசம் எப்படி தயார் பண்ணுறது. ரசம் தயார் பண்ண 2 நிமிஷம் தான். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ரெடிமேடு ரசப்பொடி தயார் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம இப்போ அடுப்பில் இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு கடாயை வச்சுட்டு அடுப்பத்தை வச்சாச்சு. கடாயை சூடாகிட்டு இருக்கு. இதில் ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் நல்லெண்ணெய், ஒரு டீஸ்பூன் மட்டும் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 50 கிராம் வந்து துவரம் பருப்பு எடுத்துருக்கோம். அந்த துவரம் பருப்பை அப்படியே சூடான கல்லில் போட்டுருங்க. அந்த எண்ணெயில் போட்டு அப்படியே நல்லா வறுத்து கொடுங்க. எண்ணெய் வந்து லைட்டாக ஒரு டீஸ்பூன் இருந்தால் போதும். இப்போ நம்ம துவரம் பருப்பு நல்லா வறுபட்டு வரணும். நல்லா லேசாக செவக்க வறுபட்டு வரணும். இப்போ நம்ம பருப்பு ஒரு 2 நிமிஷம் பொரிஞ்சிருச்சு. 2 நிமிஷம் அந்த எண்ணெயிலே பொரிஞ்சிருச்சு. நம்ம அடுத்தடுத்த பொருள் சேர்க்கும்போது அது நமக்கு முழுசாக பொரிஞ்சு வந்துடும். அதனால் இப்போ நம்ம அந்த பாதி அளவுக்கு அந்த பருப்பு பொரிஞ்ச உடனே இங்கே ஒரு 50 கிராம் விதமல்லி எடுத்து வச்சுருக்கோம். நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். 50 கிராம் வெயிட்டில் அதை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து இந்த எண்ணெயோடையும் அந்த பருப்போடையும் நல்லா கலந்து கொடுங்க. நல்லா ஒரு லேசான மணம் வர அளவுக்கு வறுத்து விட்டால் போதும். அவ்வளோதான். நம்ம அந்த மல்லியை போட்டு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா பிரட்டி கொடுத்துட்டு இங்கே ஒரு 50 கிராம் சீரகம் எடுத்து வச்சுருக்கோம். அதை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். நல்லா இதோட சேர்த்து நல்லா வறுத்து கொடுங்க. இப்போ நம்ம அடுத்தடுத்த பொருள் சேர்க்கும்போது நமக்கு எல்லாமே கரெக்டாக ஒன்று போல் வறுபட்டு வந்துடும். மீடியமான ஹீட்டில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அடுத்து மிளகு ஒரு 50 கிராம் வச்சுருக்கோம். அந்த மிளகையும் இதில் சேர்த்துருவோம். அந்த மிதமான சூட்லேயே எல்லாத்தையுமே வறுத்து எடுக்கணும். இப்போ நமக்கு நல்ல லேசான அந்த வாசம், நல்ல வாசம் வர அளவுக்கு இப்போ நம்ம தொட்டு பார்த்தோம்னா நமக்கு அப்படியே சுடணும், லேசாக அப்படி சுடணும். அந்த அளவுக்கு வறுவட்டால் போதும். இப்போ நமக்கு இதுக்கடுத்து புளி ஒரு 50 கிராம் புளி எடுத்து நம்ம உள்ளே சேர்த்துருக்கோம். 50 கிராம் புளின்னா நல்லா பொடுசாக பிச்சு போட்டுக்கோங்க. அந்த நார், அந்த சின்ன சின்ன அந்த தோடு கொட்டை கிட்ட எதுவும் இல்லாமல் நீங்கள் முதையே நல்லா சுத்தப்படுத்திட்டு அதில் சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டு இதோட சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. அந்த புளியும் கொஞ்சம் ட்ரை ஆகி வரட்டும். இப்போ நம்ம புளியை போட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் லேசாக நல்லா பிரட்டி கொடுங்க. இப்போ நமக்கு இந்த அளவுக்கு வறுவட்டால் போதும். நல்லா வாசமும் நல்லா ரொம்ப கருகாத அளவுக்கு வறுபட்டுருச்சு. இதை எடுத்து நம்ம ஒரு தனியாக தட்டில் தட்டி ஆற வச்சிடலாம். நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம அடுத்து ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, அதாவது ஒரு 10 கொத்து இருக்கும். 10 கொத்தை உருவிட்டு இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இதை நல்லா கொஞ்சம் முருகலாக ரோஸ்ட் பண்ணணும். அதாவது பொடி அரைக்கிற மாதிரி நம்ம அரைக்கிறதுல தான் போடணும். அதுக்காக பச்சையாக இருந்துட வேண்டாம், நல்லா ரோஸ்ட் பண்ணிடுங்க.
இப்போ நம்ம கருவேப்பிலை நல்லா சுருண்டு வந்துருச்சு. கரெக்டாக அந்த பச்சையெல்லாம் நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ சுருண்டு வந்திருக்க டயத்தில் நம்ம இங்கே மிளகா வத்தல் ஒரு 15 வத்தல் எடுத்து வச்சுருக்கோம். அதை நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். இது வந்து காரத்துக்கு தக்கன நம்ம கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்துருக்க அளவுக்கு நம்ம சேர்த்துருக்கோம். நீங்கள் காரம் கம்மியாக சாப்பிட்றவராக இருந்தால் ஒரு 2-3 மிளகா குறைச்சிக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நம்ம அதோடு சேர்த்து அந்த மிளகா வத்தலையும் லேசாக பொறு பொறுன்னு அப்படியேவும் வறுத்துக்கலாம். அந்த காம்போடையே போட்டு வறுத்துருங்க. அவ்வளோதான். நமக்கு அந்த வத்தலும் இந்த கருவேப்பிலையும் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. நல்லா ரோஸ்ட் ஆனோடனே இதையும் தூக்கி நம்ம அந்த ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த மசாலே தட்டிடலாம். ரசம் மசாலே தட்டிடலாம். இதுவும் நல்லா ஆறி வரட்டும். இப்போ தட்டிட்டு அதே கடாயில் மறுபடியும் ஒரே ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஒரு போட்டு இங்கே நம்ம ஒரு 100 கிராம் பூண்டு காஞ்ச தோலியை மட்டும் நீக்கிடுவோம். அதாவது சல்லு அந்த காஞ்ச தோலியை மட்டும் நீக்கிட்டு மற்றபடியெல்லாம் அப்படியே உரிக்கலாம் வேண்டாம். அப்படியே நம்ம 100 கிராம் பூண்டை அந்த மாதிரி 1 2 நச்சு வச்சுருக்கோம்ல, அதை உள்ளே சேர்த்து லேசாக ரோஸ்ட் பண்ணணும். அவ்வளோதான். அந்த ஒரு டீஸ்பூனு எண்ணெயிலேயும் நல்லா பிரட்டி விடுங்க. ஏன்னா நம்ம வந்து எல்லாத்தையுமே வறுத்து ரெடி பண்ணி நம்ம கொஞ்சம் ஸ்டாக் வைக்கணும் இல்லையா, அதுக்காக தான். நம்ம பச்சை பூண்டு சேர்த்தோம்னா அது கொஞ்சம் ஈரமாகவே இருக்கும். கொஞ்சம் ட்ரை பண்ணிவிட்டு உள்ளே சேர்க்கும்போது நமக்கு அது நல்லா உதிரி உதிரியாகவே இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த பூண்டை லேசாக ஒரு 3 நிமிஷம் மட்டும் அந்த ஒரு டீஸ்பூனு நல்லெண்ணெயில் அப்படியே வதக்கி கொடுத்துடலாம். இப்போ நம்ம இந்த பூண்டை ரோஸ்ட் பண்ணும்போது மட்டும் இந்த நான்ஸ்டிக்கில் போட்டிங்கன்னா நம்ம கொஞ்சம் ஒட்டாமல் வரும். இல்லைன்னா நம்ம நச்சு போட்டு அதில் கொஞ்சம் பாதியுமே அந்த இதில் ஒட்டிக்கிடும், கடாயில் ஒட்டிக்கிடும். இப்போ நான்ஸ்டிக்னா நமக்கு ஒட்டாமல் வரும். அவ்வளோதான். இப்போ நமக்கு பூண்டு பார்த்தீங்கன்னா நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. ஒரு 3 நிமிஷம் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பூண்டையும் நம்ம ஒரு சின்ன பாத்திரத்தில் தட்டி ஆற வச்சுக்கிறணும். இப்போ நமக்கு ரசப்பொடிக்கு ரசம் மசாலு வறுத்தாச்சு, நல்லா ஆறிடுச்சு. கருவேப்பிலையும் நல்லா இந்த மாதிரி மொறு மொறுன்னு வந்துடணும். எல்லாத்துல இருக்கிறதையும் காம்பு மட்டும் தனியாக கிள்ளி எடுத்துருங்க. இப்போ நம்ம ரசம் மசாலா வந்து நம்ம பொடியை அரைக்க போகிறோம். அதுக்கு மிளகா வத்தலை முதல் உள்ளே சேர்த்துடலாம். இப்போ மற்ற மசாலா எல்லாத்தையுமே உள்ளே கொட்டிடலாம். நம்ம பல்ஸ் மூடில் வச்சு விட்டு விட்டு அரைக்கணும். ஒரே அடி அரைச்சிட்டிங்கன்னா செம்மிடும். அதனால் நம்ம புளிகிளி சேர்த்துருக்கனால பல்ஸ் மூடில் வச்சு விட்டு விட்டு அரைச்சிட்டு நல்லா நம்ம ஒரு பொடியை அரைச்சிட்டு வரணும். நான் அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். இப்போ நம்ம ரசப்பொடியை அரைச்சிட்டு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். அதாவது ரொம்பையும் வலுவலுன்னு அரைக்க வேண்டாம், இந்த அளவுக்கு இருக்கணும். கொஞ்சம் குறை குறைன்னு தான் இருக்கணும். இப்போ நம்ம இந்த மிக்சி ஜாரில் இந்த அளவுக்கு ரசப்பொடியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பிறகு ஒரு 1.5 டீஸ்பூனு மஞ்சள் தூள் இந்த அரைச்சதில் சேர்த்துருங்க. 1 டீஸ்பூனு பெருங்காயத்தூள் அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இதோடு சேர்த்துட்டு இங்கே ஏற்கனவே பூண்டு ஆற வச்சுருக்கோம்ல, அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ வந்து ஏற்கனவே நல்லா அரைச்ச பிறகு தான் நம்ம பூண்டை லாஸ்ட்டாக தான் சேர்க்கணும். இல்லைன்னா நமக்கு அந்த பூண்டு லேசாக ஈரத்தன்மை இருக்கும். அப்புறம் நமக்கு ரசப்பொடி வந்து உதிரி உதிரியாக வராது, எல்லாமே கெட்டி ஆயிரும். இப்போ நம்ம அரைச்சோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ அப்படியே நம்ம ரசப்பொடி பார்த்தீங்கன்னா திறந்த உடனே வாசனை கம கம கமன்னு வருது. அதான் இருங்க, அப்படியே நம்ம அரைச்ச பொடி இப்படி இருக்கணும்.
அந்த வெள்ளைப்பூண்டு அந்த துகள் துகளாக இருக்கணும். இப்போ நல்லா ஆறட்டும், ஆறி வரட்டும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த ரசப்பொடியை வச்சு எப்படி ரசம் பண்ணலாம்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம இந்த மாதிரி சின்ன பவுல் எடுத்துகிட்டு தக்காளி ஒரு 3 தக்காளி நல்லா மீடியம் சைஸில் பழுத்த தக்காளியாக அந்த நடுப்பகுதியை எல்லாம் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். அந்த கட்டை மாதிரி இருக்கிற பகுதியை கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்ம இதில் சேர்த்துட்டு இந்த தக்காளியெல்லாம் நல்லா பிசைஞ்சுக்கணும். பெருமனையே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. தக்காளி இந்த மாதிரி நல்லா நொறுங்க பிசைஞ்சிட்டு இதில் வந்து தண்ணி வந்து நம்ம இன்றைக்கி ஒரு 3/4 லிட்டர் சேர்க்குறோம். மெஷர்மெண்ட்டில் 3 கப்பு தண்ணி சேர்க்குறோம். சேர்த்துட்டு நல்லா அந்த தக்காளியை மறுபடியும் ஒருக்க நல்லா பிசைஞ்சு கொடுத்துருங்க. இப்போ நம்ம லாஸ்ட்டாக மல்லியில் போடுவோம்ல, அதுக்கு முன்னாடி அந்த கொஞ்சம் காம்பு இருக்குல்ல, அந்த காம்பு பகுதியை கொஞ்சமாக பிச்சு வச்சுக்கோங்க. அதை நம்ம பிச்சுட்டு இதிலேயே சேர்த்துடலாம். இந்த ரசத்துக்கு தேவையான உப்பு ஒரு 1/2 டீஸ்பூன் தூள் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து ரசம் வைக்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி சின்ன பாத்திரத்தை எடுத்துகிட்டு அதில் வந்து எண்ணெய், கடலெண்ணெய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு நல்லா எண்ணெய் சூடான உடனே ஒரு 1/2 டீஸ்பூனு கடுகு. இப்போ நமக்கு கடுகு நல்லா அந்த மாதிரி வெடிச்சிருச்சு. வெடித்த உடனே இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த ரசப்பொடி ரெடிமேடாக அரைச்சி வச்சிருக்கோம்ல, அதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூனு அந்த பொடியை எடுத்து நம்ம இந்த கடுகு வெடித்த உடனே இந்த எண்ணெயில் சேர்த்துடணும். சேர்த்துட்டு லேசாக ஒரு தடவை நல்லா கலந்து கொடுங்க. அடுப்பு வந்து மீடியமாகவே இருக்கட்டும். நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ நம்ம அந்த தாளிப்பு எண்ணெயில் ஒரு நிமிஷம் மட்டும் அந்த நம்ம ரச பொடியை வந்து நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுங்க. நல்ல ஒரு வாசம் இறங்கும். இந்த இடத்துல ஒரு 2 கத்து கருவேப்பிலையை உருவிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அங்கே ஏற்கனவே தக்காளி பிணைஞ்சு வச்சுருக்கோம்ல, உப்பெல்லாம் போட்டு தக்காளி பிணைஞ்சு வச்சுருக்கோம். இந்த இடத்துல வந்து நம்ம இந்த தக்காளி சாறை இதில் சேர்த்துடணும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அதை மீடியமான ஹீட்லேயே நமக்கு அது நல்லா நுரகூடி வரட்டும். இப்போ நமக்கு ரசம் வந்து நல்லா நுரகூடி கரெக்டாக அந்த மாதிரி நுரகூடி வந்த உடனே நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். கடைசியாக தேவையான அளவு மல்லியிலையை நல்லா மேலே தூவிட்டு நம்ம கிண்டி கொடுத்துடலாம். நமக்கு ஒரு சூப்பரான ரசம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சோறு குழஞ்ச சோறில் ரசத்தை ஊற்றி நல்லா நொறுங்க பிசைஞ்சிடணும். பிசைஞ்சிட்டு அப்படியே சூடாக எடுத்து பா இப்படி ஒரு டேஸ்டான ஒரு மணமான ரசம் வச்சு அப்படி சூடான ஒரு சோறில் போட்டு நல்லா பிசைஞ்சு சைடில் ஒரு அப்பளம் மட்டும் போதும் வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு தெரியுமா? அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. இதே மெத்தடில் நீங்களும் ரசப்பொடி செஞ்சு அதை அப்படியே நீங்கள் ரசமாக செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.